வணக்கம் நண்பர்களே. மதுரை பனங்காடியில், அதாவது நம்ம தபால் தந்தி நகர் எக்ஸ்டென்ஷன் ஏரியான்னு சொல்லலாம், panangadi ஜாயிண்ட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு எவ்வளோ சொல்கிறாங்கன்னா, கீழே வந்து ஒரு தரைத்தளம் ஒரு 1300 சதுரடி, முதல் தளம் வந்து ஒரு 1035 சதுரடி, ஆக மொத்தம் 2335 சதுரடி இந்த உள்கட்டுமானத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸாக இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க வடக்கு பார்த்த வீடு. ஒரு 1.5 கோடி ரூபா சொல்கிறாங்க, நெகோசபிளுங்க, விலை வந்து பேசிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாங்க ரெண்டு வீடு கீழேயும் ஃபஸ்ட் ஃப்ளோரு கிரவுண்ட் ஃப்ளோர் இந்த மாதிரி ரெண்டுமே கீழே இருக்கிற வீடு அப்படியே மாடியிலையும் வந்துடுது. பாருங்கள், விலை வந்து பேசிக்கலாம். வடக்கு பார்த்த வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே போயிடுவோம். வீடு நல்லா இருக்குது. கார் பார்க்கிங் எல்லாமே அருமையாக வந்துருக்குது. போர் இந்த மாதிரி வந்துடுது. நல்ல பெரிய கார் பார்க்கிங்க. வீட்டை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 3-4 அடி அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்ட் வால் வந்துடுது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருதுங்க. பெரிய கார் பார்க்கிங். நீங்கள் வந்து ஃபார்ச்சுனர் கார் நிப்பாட்டினாலும் பைக்கெல்லாம் பார்க் பண்ணிக்கலாம். ஃபார்ச்சுனர் காரை நிப்பாட்டினது போக பைக்கு நம்ம எல்லாத்தையும் பார்க் பண்ணி ஸ்பேசியஸாகவே இருக்கும் இடம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நல்ல பெரிய கார் பார்க்கிங். கிட்டத்தட்ட ஒரு 220 சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய கார் பார்க்கிங் ஏரியா இது. ஸ்டெப்ஸ் எல்லாம் வெளியில வந்துடுது. மாடிக்கு போகக்கூடிய அந்த போர்ஷனுக்கு ஜென்ரல் டாய்லெட்டு இங்கே உள்ள வந்துடுது. 3 பேஸ் லைனு எல்லாமே வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு சிங்கிள் ஃபேஸ் வந்திருக்கு. 3 பேஸு அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அப்படியே நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான செட்டிங் எல்லாமே வீட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்ல ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. சேஃப்டி கேட் இருக்குது. அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த இடத்துல வந்து வராண்டா வந்துடுதுங்க. பாருங்க, தெரியுதுங்களா? யாரும் விருந்தினர்கள் வந்திருந்தாலும் இந்த வராண்டால போய் உட்காரலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவா இருக்கு. தேக்கு மரங்கள் வேலைகள் கொஞ்சம் இருக்கு. வேலைகள் முழுசா நிறைவடையில. இன்னும் டாய்லெட் ஒர்க்கு இதெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி ஸ்டெப் இதெல்லாம் பாருங்க. ஸ்டெப்பு வந்து இது மாதிரி போட்டிருக்காங்க, கிரானைட்லேயே போட்டிருக்காங்க ஸ்டெப்ஸு. இதுல டோரு நல்லா இருக்கு. அந்த தேக்கு மர கதவு. இது வந்து பெரிய டைலுங்க. இந்த மாதிரி வருது. ஒரு 250 சதுரடி இருக்கக்கூடிய நல்ல ஸ்பேசியஸான அந்த ஹாலை நம்ம பார்க்குறோம். பாருங்க, ஃபேனு எல்லாமே வந்துடும். TV showcase, pooja room cupboard எல்லாமே நல்லா இருக்குது. நான் வேகமாகவே காட்டுறேன், ஏன்னா மாடியிலையும் போய் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி டிசைன் இதெல்லாம் ஃப்ளவர் பாட்டு. இதில் பூராமே லைட் எரியுங்க. இது ஃபுல்லாகவே லைட் எரியும். இது ஃபுல்லாகவே லைட் எரியும். அது சுவிட்ச் எனக்கு எதுன்னு தெரியல. இந்த மாதிரி வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸான கிச்சனை நம்ம பார்க்குறோம். கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் இருக்குது. நல்லா அமைப்பாக இருக்குது. மாடுலர் கிச்சன், மாடுலர் சிம்னிங்களுக்குள்ள வச்சு அந்த எக்ஸாஸ்ட் ஹோல் இருக்குது, அதில் விட்டுறலாம் பைப்பை. இந்த மாதிரி பின்னாடியும் கொல்லப்புற இடம் வந்துடுது. இந்த மாதிரி வருதுங்க. காம்பவுண்ட் வால் சுற்றி வருது. இப்படி வந்துடுது, தெரியுதுங்களா? வீட்டை சுற்றி கம்ப்ளீட்டாக காம்பவுண்ட் வால் வருது. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இந்த பக்கம் இண்டிபெண்ட் வில்லாங்க. இந்த மாதிரி வருது. பெட்ரூம் பாருங்க, ஒரு 160 சதுரடிக்கு குறையாத பெட்ரூமு. ஏசி ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே நல்லா இருக்குது. கபோர்டும் இருக்குது. நல்லா பெரிய கபோர்டாக இருக்குது. தெரியுதுங்களா? இப்படி வருது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தனியாக கொடுத்துருக்குறாங்க. லெட்டின் அண்ட் பாத்ரூம் இந்த மாதிரி ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு 50 சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய லெட்டின் அண்ட் பாத்ரூமாக இருக்குது. இந்த குழாய்கள் எதுவுமே இன்னும் கொடுக்கல. இதில் எல்லாமே இந்த டம்மிஸ் போட்டு அடைச்சிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுக்கன்றதுக்காக அது வெயிட்டிங்கில் வச்சுருக்கிறாங்க. இது 120 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூம் இங்கே பார்க்குறோம். இங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் நல்லா இருக்குது. இங்கேயும் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது ஒரு 40 சதுரடியில்.
அப்படி மாடி போயிடும். இந்த மாதிரி வருதுங்க ஸ்டெப்ஸ் எல்லாம். நல்ல பெரிய போர்ட்டிகோவா இங்கே மாடியில் வந்துடுது.